அன்பு இல்லத்தில் காலை நேர கபடி.
இந்த வீட்டு வாசல்ல அன்பு இல்லம்னு ஒரு போர்டு தொங்குது பாருங்க. அத நம்பி அப்படியே உள்ள போயிடாதீங்க.
ஏன்னா இப்போ மணி காலையில எட்டு. இந்த நேரத்துல இது அன்பு இல்லம் கிடையாது, ஒரு ரத்த சரித்திரம் ரேஞ்சுக்கு அடிதடி இல்லம். நிஜத்தை சொல்லப்போனா இதுக்கு பேர் அன்பு இல்லம் இல்ல, அவசர இல்லம். நம்ம சுதாவுக்கு இன்னைக்கு என்ன சமைக்கிறதுன்னு ஒரு சின்ன ஐடியா கூட இல்லாம கிச்சன்ல முழிச்சிட்டு இருக்காங்க பாருங்க. அதனால வந்த வினைதான் இந்த மகாபாரத போர். அங்க ஹால்ல இருந்து சரவணன் கத்துறாரு, சுதா, என் ப்ளூ கலர் சாக்ஸ் எங்க? நேத்து தானே துவைக்க போட்ட, இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு தெரியுமில்ல, கொஞ்சம் வந்து பாரேம்மா அப்படின்னு அவர் ஒரு பக்கம் டென்ஷனா கத்த, அதை விட கொடுமையா நம்ம ராகுல் குட்டி ஒரு கையில பிரஷ்ஷ வச்சுக்கிட்டு வந்து நிக்கிறான். அம்மா, என் மேக்ஸ் நோட்டை காணோமா, அப்புறம் லஞ்சுக்கு அந்த பீன்ஸை மட்டும் வச்சிராதம்மா, எனக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வேணும், இப்பவே பண்ணிடுங்க அப்படின்னு அவன் ஒரு பக்கம் அடும்பிடிக்க,
இதையெல்லாம் கேட்டுட்டு கிச்சன்ல வேர்த்து விறுவிறுத்து நிக்கிற சுதாவுக்கு அப்படியே பிபி எகிறிடுச்சு. கையில இருந்த கரண்டிய சத்தமா வச்சுட்டு கத்துறாங்க பாருங்க.
எல்லாரும் கொஞ்சம் வாய மூடுறீங்களா? என்னங்க, உங்க சாக்ஸ் அந்த வாஷிங் மிஷின் மேல இருக்கு, போய் பாருங்க. ராகுல், நீ முதல்ல ஹோம்வொர்க்க முடி, வெங்காயம் நறுக்கவே இங்க நேரம் இல்ல, இதுல உருளைக்கிழங்கு ஃப்ரை கேக்குதா? எனக்கும் ஆபீஸ்க்கு நேரமாகுது, எனக்கும் அங்க ஒரு பாஸ் இருக்காரு அப்படின்னு சுதா பொரிஞ்சு தள்ளுறாங்க. பாவம், அந்த ஒரு சின்ன வெங்காயத்தை நறுக்கிறதுக்குள்ள சுதாவுக்கு உயிர் போயிட்டு வருது. பாத்தீங்களா, ஒரு சின்ன Menu Plan இல்லாததுனால அந்த வீடே எப்படி ரணகலமா இருக்குன்னு. ஆனா இதே சுதா வீட்ல அடுத்த திங்கக்கிழமை ஒரு பெரிய மாற்றம் நடக்கப் போகுது. அது எப்படி தெரியுமா? ஞாயிறு மதியம் சுதாவின் seven day master plan. Sudha அந்த டைரிய திறந்து பென்சில காதுல வச்சுக்கிட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் ரேஞ்சுக்கு வந்து நிக்கறாங்க. எல்லாரும் கவனிங்க, இப்போ திங்கள்ல இருந்து அடுத்த ஞாயிறு வரைக்கும் என்ன சாப்பாடுன்னு ஃபிக்ஸ் பண்ண போறோம். திங்கள்கிழமை ஃபுட் மெனு. முதல்ல திங்கள்கிழமை அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. ராகுல் குட்டி உடனே கைய தூக்குறான். அம்மா, திங்கள் காலையில இட்லியும் அந்த காரமான தக்காளி சட்னியும் வச்சிடுங்க. மதியம் மட்டும் ப்ளீஸ்மா அந்த உருளைக்கிழங்கு வறுவல செஞ்சிடுங்க, சாம்பார் சாதத்துக்கு அதுதான் காம்பினேஷன். சுதா டக்குன்னு நோட் பண்ணிக்கிட்டு, சரிப்பா, அப்போ திங்கள் நைட்டுக்கு லைட்டா கோதுமை தோசையும் தக்காளி தொக்கும் வச்சிடலாம், ஓகேவா அப்படின்னு முதல் நாள லாக் பண்றாங்க. குக்கிங் ஹேக். இங்க ஒரு சின்ன சமையல் ரகசியம் என்ன தெரியுமா? இந்த இட்லி மாவு அரைக்கும்போது ஒரு கைப்பிடி ஜவ்வரிசி சேர்த்து அரைச்சிங்கன்னா இட்லி மல்லிகைப்பூ மாதிரி சாஃப்டா இருக்கும். அது மட்டும் இல்ல, இதே மாவை வச்சு அவசர நேரத்துல குழி பணியாரம், ஊத்தப்பம்னு வெரைட்டி காட்டி அசத்தலாம். செவ்வாய்க்கிழமை ஃபுட் மெனு. அப்பதான் சரவணன் சார் மெல்ல கண்ண திறக்கறாரு. சுதா, எனக்கு செவ்வாய்க்கிழமை அந்த மொச்சக்கொட்டை காரக்குழம்பு வேணும்னு சொல்லிட்டேன். காலையில வேணா டிஃபனுக்கு பொங்கலும் சட்னியும் வச்சுடு, நைட்டுக்கு அந்த காரக்குழம்பையே வச்சு சப்பாத்தி போட்டுடலாம், வேஸ்ட் ஆகாதுல்ல அப்படின்னு அவரும் ஒரு ஐடியா குடுக்கறாரு. சுதா சிரிச்சுக்கிட்டே கரெக்ட்னு சொல்றாங்க.
ஹெல்த்தி ஃபேக்ட்: மொச்ச, சுண்டல் போன்ற பயிறு வகைகளை சமைக்கும்போது அதுல கொஞ்சம் பெருங்காயமும் பூண்டும் அதிகமா சேர்த்துக்கிட்டா செரிமானம் ஈஸியா ஆகும். வாயு தொல்லை இல்லாம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. புதன்கிழமை ஃபுட் மெனு. அப்போ புதன்கிழமை ராகுலுக்கு பிடிச்ச ராகி சேமியா காலையில. ஆனா மதியம் நான் சொல்றதுதான், நல்லா ஃப்ரெஷ்ஷா கீரை கடைஞ்சு முட்டை பொரியல் பண்ணி தருவேன். நைட்டுக்கு சிம்பிளா தோசையும் சாம்பாரும் அப்படின்னு புதன்கிழமையும் முடிக்கிறாங்க. ஹெல்தி ஃபேக்ட்: வாரத்தோட நடுவுல கீரை சாப்பிடுறதுனால வாரம் முழுக்க நாம சாப்பிட்ட மசாலா உணவுகளோட சூட்டை குறைச்சு உடம்ப இயற்கையாலே சுத்தப்படுத்தும். வியாழக்கிழமை ஃபுட் மெனு. வியாழக்கிழமை வந்த உடனே ராகுல் மறுபடியும் குதிக்கிறான். அம்மா, தேர்ஸ்டே ஸ்கூல்ல ஸ்பெஷல் லஞ்ச் டே, அதனால எனக்கு வெஜிடபிள் பிரியாணி வேணும். சுதா யோசிச்சுட்டு, ஓகே, அப்போ காலையில பூரி கிழங்கு மசாலா செஞ்சிடலாம், அதே கிழங்கு வச்சு நைட்டுக்கு ஊத்தப்பம் போட்டுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போடுறாங்க. வெள்ளிக்கிழமை ஃபுட் மெனு. வெள்ளிக்கிழமைக்கு ஒரு தெய்வீகமான பிளான். காலையில ஆப்பமும் தேங்காய் பாலும், மதியம் நல்லா சுட சுட தக்காளி ரசமும் பீன்ஸ் பருப்பு உசிலியும், நைட்டுக்கு வேணா பூரி போட்டுக்கலாம் அப்படின்னு சுதா சொல்ல, சரவணன் சார் அப்போ சனிக்கிழமை அப்படின்னு இழுக்கிறாரு. சனிக்கிழமை காலையில கிச்சடி, மதியம் லெமன் ரைஸ் வித் வடம், நைட்டுக்கு நம்ம வீட்லயே ஒரு ஹோட்டல் ஸ்டைல் பரோட்டாவும் சால்னாவும் செஞ்சிடலாம் அப்படின்னு சுதா சொல்லி முடிக்கவும் ராகுல் கேக்குறான், அப்போ Sunday? Cooking hack: lemon rice செய்யும்போது கடைசியா ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து இறக்குனா சாதம் உதிரி உதிரியா வாசனையா இருக்கும். சனிக்கிழமை சமையல் வேலைய குறைச்சிட்டு ரிலாக்ஸ் பண்ண நினைக்கிற பெண்களுக்கு இது ஒரு பெஸ்ட் சாய்ஸ். ஞாயிற்றுக்கிழமை ஃபுட் மெனு. சுதா கண்ண சிமிட்டிட்டு சொல்றாங்க, சண்டே காலையில மசாலா தோசை, மதியம் நம்ம ஸ்பெஷல் சிக்கன் பிரியாணி, நைட்டுக்கு அந்த சிக்கன் குழம்ப வச்சு இட்லி. என்ன பிளான், ஓகேவா? சரவணனும் ராகுலும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு, அப்பாடா, ஒரு வழியா வாரம் முழுக்க என்ன சாப்பிட போறோம்னு தெரிஞ்சிடுச்சு அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க. காய்கறி ஷாப்பிங் கலாட்டா. மெனு ரெடி பண்ணியாச்சு. அடுத்து என்ன? ஆபரேஷன் மார்க்கெட் தான். லிஸ்ட்டை எடுத்துட்டு சுதாவும் சரவணனும் மார்க்கெட் போறாங்க. ஆனா அங்கதான் ஒரு பெரிய கூத்தே நடக்குது. நம்ம சரவணன் சாருக்கு மார்க்கெட்டுக்கு வந்தாலே ஒரு குஷி வந்துரும். கண்ல படுற புதுசு புதுசான ஸ்நாக்ஸ் பாக்கெட்டு, கலர் கலரான பழங்கள்னு எல்லாத்தையும் எடுத்து அப்படியே கூடையில போட ஆரம்பிச்சிட்டாரு. சுதா காய்கறி விலைய விசாரிச்சுட்டு திரும்பி பாக்குறாங்க. அங்க சரவணன் சார் ரெண்டு பெரிய சிப்ஸ் பாக்கெட்டு, அப்புறம் எதுக்குன்னே தெரியாம ஒரு கிலோ காலிஃப்ளவர்னு எல்லாத்தையும் வண்டியில ஏத்திட்டு வராரு. இத பார்த்த உடனே சுதாவுக்கு அப்படியே புடிச்சிருச்சு கோவம்.
உடனே கைய நீட்டி சொல்றாங்க, என்னங்க, முதல்ல அந்த சிப்ஸ் பாக்கெட்டை எடுத்த இடத்துலே வைங்க. அப்புறம் இந்த காலிஃப்ளவர் எதுக்கு? நம்ம லிஸ்ட்ல இன்னைக்கு இது இல்லவே இல்லையே. நான் என்ன சொல்லியிருக்கேன்? லிஸ்ட்ல இல்லாதது எதுவும் இன்னைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வராது. இதுதான் நம்ம ஸ்மார்ட் பட்ஜெட். தேவையில்லாததையெல்லாம் வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் அடுக்கி வச்சு அப்புறம் அது ஒரு வாரம் கழிச்சு அழுகி போய் குப்பையில போடுறதுக்கு நான் ரெடியா இல்ல அப்படின்னு சுதா ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஆர்டர் போடுறாங்க. பாவம் நம்ம சரவணன் சார். இல்ல சுதா, இது புதுசா வந்திருக்கேன்னு பார்த்தேன், ராகுலுக்கு பிடிக்குமேன்னு தான் எடுத்தேன் அப்படின்னு மெல்ல முணுமுணுக்க அதுக்கு சுதா விடுறாங்க பாருங்க ஒரு பார்வை. ராகுலுக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும், நான் லிஸ்ட்ல போட்டிருக்கேன், முதல்ல வண்டிய கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காய்கறியையும் பார்த்து பார்த்து தரமா வாங்குறாங்க. பாத்தீங்களா, ஒரு மெனு லிஸ்ட் கையில இருக்கிறதுனால தேவையில்லாத செலவும் குறையுது, காய்கறி வீணாகிறதும் தவிக்கப்படுது. சுதாவோட இந்த தெளிவுதான் அவங்க பட்ஜெட்டுக்கு ஒரு பெரிய சேவிங்ஸ்.
மீல் ப்ரிப்பரேஷன், குடும்பமே கிச்சனில். காய்கறியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு, அடுத்து என்ன? இதோ சுதா ஆரம்பிச்சிட்டாங்க அவங்களோட சமையல் முன்னேற்பாட்டு அதிரடி நடவடிக்கை. முன்னாடியெல்லாம் சுதா மட்டும்தான் கிச்சன்ல தனியா நின்னு கஷ்டப்படுவாங்க. ஆனா இன்னைக்கு பாருங்க, குடும்பத்தையே வேலையில இறக்கிட்டாங்க. இதுல ஒரு பக்கம் வேலை சீக்கிரம் முடியுதுன்னா, இன்னொரு பக்கம் குடும்பத்தோட சேர்ந்து செலவழிக்கிற அந்த நேரம் இருக்கே, அதுதாங்க நிஜமான சந்தோஷம். நம்ம ராகுல் குட்டி ரொம்ப ஆர்வமா பட்டாணி உரிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா அவன் பண்றத பார்த்தாதான் சிரிப்பு வருது. அம்மா, இந்த பட்டாணி உரிக்கிறது செம்ம ஜாலியா இருக்குமா, ஆனா என்னன்னு தெரியல, ஒரு பட்டாணி வாய்க்குள்ள போகுது, இன்னொன்னு தான் பாக்ஸ்குள்ள போகுது. இதுக்கு நான் என்னம்மா பண்றது அப்படின்னு ரொம்ப வெள்ளந்தியா கேக்குறான். சுதா சிரிச்சுக்கிட்டே அவன கொஞ்சுறாங்க. அங்க சரவணன் சார் தேங்காய் துருவிக்கிட்டு இருக்காரு. ஆனா அவர் முகத்துல ஒரு சின்ன சந்தேகம். சுதா, நிஜமாவே இந்த தேங்காய துருவி இப்படி பாக்ஸ்ல எடுத்து வச்சா ஒரு வாரம் வரைக்கும் கெடாம இருக்குமா? இது என்னவோ புதுசா இருக்கே, இதுவரைக்கும் நாம இப்படி பண்ணதே இல்லையே அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமா கேக்குறாரு. உடனே சுதா அவருக்கு புரிய வைக்கிறாங்க. கண்டிப்பாங்க, துருவின தேங்காய், நறுக்கின காய்கறிகள், உரிச்ச பட்டாணி, இது எல்லாத்தையும் தனித்தனி பாக்ஸ்ல போட்டு ஜிப்லாக் பண்ணி நாம ஃப்ரீசர்ல வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, வேலை ஐம்பது சதவீதம் குறைஞ்சிடும். திங்கள் காலையில நாம தேங்காய் துருவவோ வெங்காயம் நறுக்கவோ தேவையில்ல, அப்படியே எடுத்து தாளிச்சு கொட்ட வேண்டியதுதான் அப்படின்னு சுதா அந்த மீல் ப்ரிப்பரேஷன் ரகசியத்தை சொல்லிக் கொடுக்கறாங்க.
பாத்தீங்களா, இப்படி திட்டமிட்டு முன்னேற்பாடுகள் செஞ்சு வைக்கிறதுனால கால நேர பதட்டம் குறையறதோட சமையலும் சீக்கிரம் முடியுது.
இதனால தான் சுதா இப்போ ஒரு கிச்சன் மேனேஜர் மாதிரி கெத்தா வலம் வராங்க.
திங்கள் காலை, நிசப்தமான வெற்றி. அடுத்த நாள் அதே திங்கள்கிழமை, அதே காலை எட்டு மணி. ஆனா இன்னைக்கு வீட்ட பார்த்தா ஏதோ தியான மண்டபம் மாதிரி அவ்வளவு அமைதியா இருக்கு. முன்னாடி இருந்த அந்த கபடி சத்தம், அடிதடி எதுவுமே இல்ல. ஏன்னா சுதாவுக்கு இன்னைக்கு என்ன சமைக்கணும்னு நேற்றே தெரியும். காய்கறி எல்லாம் நறுக்கி பாக்ஸ்ல அழகா அடுக்கி ரெடியா இருக்கு. அப்போதான் நம்ம சரவணன் சார் ஹாலுக்கு வராரு. சுதா இன்னும் குளிக்க கூட போகாம கையில காஃபியோட ரொம்ப ரிலாக்ஸா சமைக்கிறத பார்த்துட்டு அவருக்கு அப்படியே ஆச்சரியம் தாங்கல. கண்ண கசக்கிட்டு வந்து கேக்குறாரு, என்னப்பா இது, கனவா இல்ல நிஜமா? இன்னைக்கு வீட்ல யாருமே சண்டை போடல, கத்தல. இதோ என் சாக்ஸும் என் கையிலேயே இருக்கு. கிச்சன்ல இருந்து சாப்பாடும் தமகமன்னு வாசனை வருது. என்ன மேஜிக் பண்ண சுதா? நீ இன்னும் குளிக்க கூட போகல, அதுக்குள்ள எப்படி சமையல் முடிஞ்சது அப்படின்னு அப்படியே மிரண்டு போய் நிக்கிறாரு. சுதா மெல்ல ஒரு சிப்பு காஃபிய குடிச்சிட்டு ஒரு பெருமிதமான சிரிப்போட சொல்றாங்க, இது மேஜிக் எல்லாம் இல்லைங்க, இதுக்கு பேருதான் பிளானிங். ஞாயிற்றுக்கிழமை நாம எல்லாரும் சேர்ந்து அந்த ஒரு மணி நேரம் ஒதுக்கி காய்கறி நறுக்கி வச்சோம்ல, அதோட பலன்தான் இது. இன்னைக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷத்துல சமையல் முடிஞ்சிருச்சு. எனக்கும் இப்ப டென்ஷன் இல்ல, உங்களுக்கும் பதட்டம் இல்ல அப்படின்னு ரொம்ப கெத்தா பதில் சொல்றாங்க. பாத்தீங்களா, சுதாவோட அந்த ஒரு மணி நேர உழைப்பு இன்னைக்கு அந்த வீட்டையே எவ்வளவு சந்தோஷமா மாத்திருக்கன்னு. ராகுல் குட்டியும் தன் லஞ்ச் பாக்ஸ பார்த்துட்டு இன்னைக்கு அந்த பீன்ஸ் இல்லன்னு தெரிஞ்சதும் குஷியில டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கான். இதுதாங்க ஃபுட் Menu Plan கொடுத்த அந்த நிசப்தமான வெற்றி. சமையல் அறையில் சில கில்லாடி டிப்ஸ். சுதா எப்படி இவ்வளவு சீக்கிரம் சமைச்சு முடிக்கிறாங்கன்னு உங்களுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கா? அதுக்கு அவங்க கையில சில கில்லாடி டிப்ஸ் இருக்குங்க. அவங்க பண்ண அந்த ஸ்மார்ட் வேலைகளை இப்போ நாமளும் தெரிஞ்சுக்கலாமா? முதல்ல அந்த ஆனியன் ட்ரிக். சமையல்லையே அதிக நேரம் எடுக்கிறது அந்த வெங்காயம் நறுக்கிறது தாங்க. சுதா என்ன பண்றாங்கன்னா, வாரத்துக்கு தேவையான வெங்காயத்தை மொத்தமா நறுக்கி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்ல போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுறாங்க. சமைக்கும்போது பார்த்தா அப்படியே அந்த பெட்டியை திறக்கறாங்க, ஒரு கைப்பிடி வெங்காயத்தை எடுக்கறாங்க, கடாயில போடுறாங்க. அவ்வளோதான், அடுத்த மூணு நாளைக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் ரெடி. கிச்சன் சீக்ரெட், வெங்காயத்தை நறுக்கி வைக்கும்போது அதுல ஒரு சின்ன டிஷ்யூ பேப்பரை உள்ள வச்சா ஈரப்பதம் இல்லாம வெங்காயம் ஒரு வாரம் வரைக்கும் அழுகாம ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அடுத்து இந்த கீரை கிளீனிங். பொதுவா கீரைய வாங்கிட்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜ்ல வச்சா அடுத்த நாளே வாடி போயிடும். ஆனா சுதா பண்றது வேற. கீரைய வாங்கிட்டு வந்த உடனே அதையெல்லாம் கெட்டு போகாம க்ளீன் பண்ணிட்டு ஒரு காஞ்ச பேப்பர்ல சுத்தி வைக்கிறாங்க. இதனால என்ன ஆகுதுன்னா, அஞ்சு நாள் ஆனாலும் கீரை அப்படியே ஃப்ரெஷ்ஷா இப்போதான் பறிச்ச மாதிரி இருக்கு. காலையில எந்திரிச்சு கீரை ஆயிர அந்த வேலையே இங்க இல்ல. ஹெல்த் டிப், கீரையை க்ளீன் பண்ணி வைக்கும்போது கழுவாமல் பேப்பரில் சுத்தி வைக்க வேண்டும். சமைக்கும்போது மட்டும் கழுவினால் போதும். இது கீரையின் சத்துக்களை அப்படியே தக்க வைக்கும்.
கடைசியா அந்த சப்பாத்தி மாவு பிசைதல். காலையில அவசரத்துல சப்பாத்தி மாவு பிசைஞ்சா அது கைக்கும் கஷ்டம், நேரமும் வீணாகும். சுதா என்ன பண்றாங்கன்னா, நைட்டே ரிலாக்ஸா மாவை பிசைஞ்சு ஃப்ரிட்ஜ்ல வச்சிடுறாங்க. காலையில பார்த்தா மாவு அவ்வளவு மென்மையா இருக்கு. ஜிம்முக்கு போய் வெயிட் தூக்குற மாதிரி கஷ்டப்பட்டு மாவு பிசைய வேண்டிய அவசியமே இல்ல. சட்டுன்னு தேய்ச்சோமா, கல்லுல போட்டோமான்னு வேலை முடியுது. கிச்சன் சீக்ரெட்: மாவை பிசைந்து குறைந்தது ஆறு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அது தானாகவே ஒரு மென்மையான தன்மையை அடையும். இதனால சப்பாத்திகள் ரொம்பவே மிருதுவா வரும். பாத்தீங்களா, சுதா கத்துக்கிட்ட இந்த சின்ன சின்ன விஷயங்கள் தான் அவங்கள ஒரு ஸ்மார்ட் ஹோம் மேக்கரா மாத்திருக்கு. நீங்களும் இந்த டிப்ஸ ஃபாலோ பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்களும் கிச்சன்ல ஒரு கில்லாடிதான்.
சுப முடிவு. பாத்தீங்களா, ஒரு சின்ன திட்டமிடல் இந்த வீட்டையே எவ்வளவு சந்தோஷமா மாத்திடுச்சுன்னு. முன்னாடியெல்லாம் தட்ட தூக்கிக்கிட்டு ஓடுற இவங்களுக்கு இப்போ இந்த நேரம் ஒரு பெரிய வரப்பிரசாதமா கிடைச்சிருக்கு. நம்ம ராகுல் குட்டி ரசிச்சு சாப்பிட்டுட்டு சொல்றான், அம்மா இன்னைக்கு சாப்பாடு சூப்பர். அவசரம் இல்லாததுனால நிதானமா ரசிச்சு சாப்பிட்டேன். அடுத்த வாரம் மெனுல நூடுல்ஸையும் சேர்த்துக்கோங்க. சுதாவும் சரவணனும் சிரிச்சுக்கிட்டே, அதென்ன அடுத்த வாரம், இப்பவே டைரியில எழுத ஆரம்பிச்சிருவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த மேஜிக் டைரியை எடுக்கறாங்க. சரவணன் சார் எக்ஸ்ட்ரா ஒரு தோசை கேட்டு வாங்கி சாப்பிடுறத பார்க்கவே மன நிறைவா இருக்கு. சாப்பாடுங்கிறது வெறும் பசிய தீர்க்க மட்டும் இல்லைங்க, அது குடும்பத்தோட நிம்மதியா பேசி ரசிக்க வேண்டிய ஒரு விஷயம். நீங்களும் உங்க வீட்ல இந்த மாதிரி Menu Planning பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா? இல்ல இன்னும் காலை நேர கபடி தான் நடக்குதான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆரோக்கியமா சமைப்போம், நேரத்தையும் பணத்தையும் மிச்சப்படுத்துவோம். அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.